விருச்சிகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெற்ற செவ்வாய், கேந்திர யோகம் பெறப்போகும் சனி, இவர்களால் பலனடையக்கூடிய அற்புதமான யோகம் பெற்ற விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த வாரம், அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம் 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை, அதாவது 17/12/2023 முதல் 23/12/2023 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அன்பர்களே, பொதுவாக முதல்ல கிரக அமைப்புகளை முதல் பார்த்துக்கணும். அதன்படி விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு புத பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். ராசிக்கு 2ஆம் இடத்திலே 10ஆம் இடத்து அதிபதியாகிய சூரிய பகவானும், ராசிக்கு 3ஆம் இடத்திலே இந்த வாரம் புதன்கிழமை மாலை 4 மணி வரை சனி பகவானும், 4 மணிக்கு மேல் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து விடுவார். 4ஆம் இடத்திலே சனி பகவான் வந்து விடுவார். 5ஆம் இடத்திலே ராகு பகவானும், 6ஆம் இடத்திலே குரு பகவானும், 11ஆம் இடத்திலே கேது பகவானும், 12ஆம் இடத்திலே விரயஸ்தானத்திலே சுக்கிர பகவானும் அமர்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியான சந்திர பகவான் இந்த வாரம் உங்கள் ராசியிலிருந்து 4, 5, 6 ஆகிய இடங்களில் அமர இருக்கின்றார். நண்பர்களே, நாளும் கோளும் நம்மை வழி நடத்தும் அப்படிங்கிற விதிப்படி இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய மார்கழி 1ஆம் தேதி, அதாவது 17/12/2023 மார்கழி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தனுர் மாதம் ஆரம்பம். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் என்று சொன்ன கிருஷ்ண பரமாத்மாவுடைய மிக பிடித்தமான இந்த மாதத்தில் பாவை நோன்பு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் முதல் நாளில் திதியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, நட்சத்திரம் சரியாக காலை 8 மணி வரை திருவோண நட்சத்திரமும் அதற்கப்புறம் அவிட்ட நட்சத்திரமும் வருகிறது. இன்று தனுர் மாத பூஜை ஆரம்பம், மரண யோகம். அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை 6 மணி வரை. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் அன்று முழுவதுமே இருக்கிறது.
அடுத்தபடியாக வந்து திதி வந்து அன்னைக்கு வந்து சஷ்டி திதி. அடுத்து செவ்வாய்க்கிழமை என்று அதாவது வந்து 19/12/2023 அன்று வந்து பகல் வந்து 4 மணி வரை சப்தமி திதியும் அதற்கப்புறம் அஷ்டமி திதியும் வருகிறது. இரவு தங்கக்கூடியனால அன்னைக்கு வந்து அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி திதி அன்று ஓடுகிறது. நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், அன்று வந்து மரண யோகம் நடக்கிறது. அடுத்து புதன்கிழமை என்று அதாவது 20/12/2023 புதன்கிழமை பகல் 2 மணி வரை வந்து அஷ்டமி திதி, அதன் பின்னாடி நவமி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்கு வந்து உத்திரட்டாய நட்சத்திரம். இந்த புதன்கிழமை மாலை 4 மணிக்கு மேலே சனி பகவான் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைந்து கும்பராசிக்கு பயணிக்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு அவர் பயணிக்கிறார். அன்பர்களே, வியாழக்கிழமை அன்னைக்கு அதாவது 21/12/2023 வியாழக்கிழமை அன்னைக்கு பகல் 12 மணி வரை வந்து நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி ஆரம்பிக்குது. அன்று முழுவதுமே நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், மிக அருமையான நட்சத்திரம். அந்த யோகத்தை பொறுத்தளவுக்கு சித்த யோகம். அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை அதாவது 22/12/2023 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி வரை ஏகாதசி, காலை 10 மணி வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி ஆரம்பம். அன்று முழுவதும் அசுபதி நட்சத்திரம், அமிர்த யோகம், கரி நாள். அன்பர்களே, பொதுவாக வந்து சந்திராசிரமமோ வேதையோ இல்லாத வாரம் மிக அற்புதமான வாரம்னு சொல்லுவோம். ஆனால் விருச்சிகராசி என்பதே உங்களுக்கு வந்து அந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வேதை தினமாக வருகிறது. வெள்ளிக்கிழமைக்கு அசுவ நட்சத்திரம் வர்ற காலகட்டங்கள்னால கேட்டை நட்சத்திரத்துக்கு அது வேதை தினமாகவும், அடுத்து பரணி நட்சத்திரம் சனிக்கிழமை வர்றப்ப அனுச நட்சத்திரத்துக்கு வேதை தினமாகவும் வருகிறது. அதனால் வெள்ளி சனி 2 நாளும் வந்து உங்களுக்கு வேதை தினம். ஆனால் இந்த வாரத்தில் சனிக்கிழமை மிக விசேஷமான நாள். சனிக்கிழமை அதிகாலை ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமாளானவர் வந்து சொர்க்கவாசல் வழியாக வைகுண்ட ஏகாதசியானது அன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. மிக விசேஷமான நாள். இதுதான் வந்து இந்த வாரத்தில் கிரக அமைப்புகளும் நட்சத்திர அமைப்புகளும். விருச்சிகராசி என்பதே பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முதல்ல வந்து தனஸ்தானத்தில் வந்து 10ஆம் இடத்து அதிபதியாகிய சூரிய பகவான் அமர்ந்திருப்பது தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, பணப்புழக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா தனகாரகனாகிய குரு பகவான் பார்த்துக்கிட்டு அந்த இடத்த பார்க்குறார். அதனால் அது ஒரு சிறப்பான விஷயம். அதனால் விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் பணப்புழக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் நம்ம முதல் சொன்ன மாதிரி வந்து சூரியன் பகவான் 2ஆம் இடத்துல அமர்றது சிறந்த ஒரு பலனை தரும். தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதையும் நீங்கள் இந்த வாரத்தில் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா சனி பெயர்ச்சி நடக்கிறப்ப சனி பகவானானவர் 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகும்போது இன்னும் அதிகமான அபரிமிதமான லாபத்தை தருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் ஒரு சிறந்து வழங்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அவருடைய அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் நிச்சயமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இது ஒரு யோகமான வாரம் அப்படின்னு சொல்லலாம்.
அது ராஜ உத்தியோகமாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் நல்ல சிறந்த பலனே கிடைக்கும். கல்வி மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து அரையாண்டு தேர்வு நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த அரையாண்டு தேர்வில் குறிப்பாக வந்து அரசு தேர்வு எழுதக்கூடிய 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொக்கிஷமான வாரம். இந்த வாரத்தை பயன்படுத்தினால் நல்ல, ஏன்னா உங்கள் ராசியிலே புத பகவான் அமர்ந்திருக்கனால கல்வி யோகத்தை பொறுத்தளவுக்கு நல்ல சிறந்த பலன் கொடுக்கும். ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், மாணவர்களுடைய சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல வாரம், பயன்படுத்தினால் ஒரு சிறந்த பலனை அடைவீர்கள். சுபமங்கள யோகத்தை பொறுத்தளவுக்கு அடுத்த வாரத்தில் சுபமங்கள யோகத்தை வைத்துக் கொண்டால் நன்றாக இருக்கும். பெண்களுக்கு 7ஆம் இடத்தை 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கப்ப கணவன் மனைவி அந்யோன்ய பாவம் மிக சிறப்பாக இருக்கும். அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவருக்காக நீங்கள் எல்லா விதமான நன்மைகளையும் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களால் அவருக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கிற அளவுக்கு யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சூரிய பகவானை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தில் அமர்றது அது ஒரு சிறப்பான பலன். 7ஆம் இடத்தை 12ஆம் இடத்தில் அமர்றது இன்னும் பலன். அந்த பலன் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது கன்னி பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த வாரத்தில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள் பேசுகிறதுக்கும் அல்லது அதுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்கான வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிற பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலனை கிடைக்கும். ஏன்னா 4ஆம் இடத்தில் சனி பகவான் அமரும் பொழுது, ஆட்சி பெற்று அமரும் பொழுது தாய் வழி உறவுகளாலும், அதே மாதிரி 9ஆம் இடத்து அதிபதி அந்த 4ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துல சேரும் பொழுது தந்தை வழி உறவுகளாலும் உங்களுக்கு லாப பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கக்கூடிய காரணத்தினால நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அல்லது சகோதர சகோதர வர்க்கத்தினரால் உங்களுக்கு பலன்கள் நிறைய கிடைக்கும். பொதுவாக வந்து பெண்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு சிறப்பான பலன். ஏன்னா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சரி, உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சரி, இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 5ஆம் இடத்திலே அமர்ந்த ராகு எப்பயுமே புத்திரபாக்கியத்துக்கு யோகத்தை கொடுப்பார். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் தரக்கூடிய ஒரு சிறந்த பலன் இந்த வாரத்தில் கிடைக்குது. உடல் நலத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா தேவையில்லாத டென்ஷன் இதெல்லாம் வந்து தவிர்த்தல் நலம் தரும். பொதுவாக வந்து வெளியே தெருவு போகிறப்ப முக்கியமான காரியமாக இருந்தால் வெளியே செல்லுங்கள், இல்லை வேணால் கொஞ்சம் தவிர்த்தல் வந்து கூடுமான நலம் தரும். அன்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முதல் வந்து இந்த வாரத்தில் கடைசியில் சனிக்கிழமை வரனால வைகுண்ட ஏகாதசி என்று மகாவிஷ்ணு பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன் கிடைக்கும் என்பதற்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.